அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொலியில் நம்ம வந்துட்டு வரைபடம் அப்படிங்கிறத பார்க்க போகிறது கிடையாது. அதாவது சார்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நியூஸ் பேஸ்டு பார்க்க போகிறது கிடையாது. எந்த இடத்துல நீங்கள் பை பண்ணணும், எந்த இடத்துல செல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையுமே எந்த விஷயங்களுமே நம்ம வந்துட்டு இதில் பார்க்க போகிறது கிடையாது. இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேறு வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆப்ஷன் பிரீமியத்தில் நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்வது என்ன அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். நிறைய பேர் வந்துட்டு ஆப்ஷன் செல்லர் எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் திருப்பி திருப்பி நம்ம பார்த்துட்டே வர்றோம். அதுக்கு நிறைய பேர் சந்தேகத்தை கேட்டு வர்றாங்க. அது ஒன்று. அதற்கப்புறம் வந்து ஐடிஎம் ஆப்ஷன் ஓடிஎம் ஆக மாறி மீண்டும் ஐடிஎம் ஆக மாறக்கூடிய தருணம் எதுவோ அந்த இடம் ஆப்ஷன் பையருக்கு உகந்தது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதையும் ஒரு சில சந்தேகத்தை கேட்டு வராங்க. இந்த கான்செப்டை வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு சாதாரண நடையில் சாதாரண வாழ்க்கையில் இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். இந்த கான்செப்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு வில் அம்பு அம்பு எய்வது அப்படிங்கும்போது அந்த அம்பை எய்வதற்கு முன் வில்லில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வில்லில் அம்பை வந்துட்டு நம்மளுக்கு இழுத்து இழுத்து விடும்போது நம்மளுக்கு அங்கே என்ன ஆகும், ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகும்போது என்னாகும், அது நீண்ட தூரத்திற்கு வேகமாக, இங்கே இங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தையே பாருங்க, ஸ்பீடு, வேகமாக அந்த துல்லிய இடத்தை கண்டு அதாவது அடையறதுக்கு தான் இதை பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த வில்லை இழுத்து விடாமல் ஒரே இடத்துல விட்டால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வில்லே போகாது. அதே மாதிரி அம்பு வந்துட்டு கொஞ்சம் இழுத்து விட்டாலும் ஒரே சில தூரம்தான் அந்த அம்பு போக போகுது. அப்போ ரொம்ப தூரம் இழுத்து அதை விடும்போது தான் அது வந்து மிக தூரத்தை அடைவதற்கும் வேகமாக செல்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு நம்ம இங்கே ஆப்ஷன் பிரீமியத்தில் நம்ம அதை பயன்படுத்தணும். அப்போது இந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ என்எஸ்சி சொல்கிறபடி அட் the மணி அப்படிங்கிறத இருபத்தி நாலு முந்நூற்றி இருபதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது அட் the மணி. இப்போது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடிஎம் கால் ஆப்ஷன்.
I T M call option, O T M call option அப்படிங்கிறதையும் I T M put option, O T M put ஆப்ஷனுங்கிறதையும் நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறங்கிறது நம்மளோட பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்போது இருபத்தி நாலு முந்நூறு ஏடிஎம்னா உங்களுக்கு இறங்கு முகத்தில் இருக்கிற ஸ்ட்ரைக் அனைத்து கால் ஆப்ஷனும் ஐடிஎம் கால். இறங்கு முகம், இறங்கு முகம்னா எப்பவுமே அதிகபட்சம் எண்ணிலிருந்து குறைந்தபட்ச எண்ணை நோக்கி பயணம் செய்யறது தான் நம்மளுக்கு வந்துட்டு இறங்கு முகம். அதே ஏறுமுகம் ஸ்ட்ரைக்கோட புட் ஆப்ஷன்ஸ் அனைத்துமே ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ். இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது ஒரு இருபத்தி நாலு இரநூறோ இருபத்தி நாலாயிரத்தி நூறோ ஒரு அம்பு விடக்கூடிய இடம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இங்கிருந்து அந்த வில்லை வச்சு இழுக்கிறீங்க. அப்போ மார்க்கெட் இருபத்தி நாலு நூறுலேருந்து இருபத்தி மூணு தொள்ளாயிரம் மட்டும் இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது அதை விடும்போது ஃபோர்ஸ் அதை இருபத்தி நாலு நூறை தாண்டி வேகமாக போகக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போது அருகில் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இருபத்தி நாலு இரநூறு கால் இரநூத்தி பத்து ரூபாய் இருக்காங்க, இருபத்தி நாலாயிரத்தி நூறு கால் இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் இருக்காங்க. இது ஆப்ஷன் செல்லர் எந்த விலையில வேணாலும் விற்கட்டும், எந்த விலையில வேணாலும் விற்பனை செய்யட்டும். எங்க விற்பனை செய்யறாங்க தெரியாது. அப்போ கண்டிப்பா வந்துட்டு ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு என்ன ஆகணும், ஒரு பிரீமியத்தோட விலை பையராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, லோவில் வாங்கி ஹையில் கொடுப்பீங்க. செல்லராக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஹையில் வித்துட்டு லோவில் வந்து பை பண்ண போறீங்க. இதுதான் கான்செப்ட் செல்லரோடது. அப்போது செல்லருக்கு என்னன்னா அதிகபட்ச ப்ராஃபிட், அதாவது மேக்சிமைஸ்டு ப்ராஃபிட் என்னன்னா அவங்க செல் பண்ணக்கூடிய ப்ரீமியம். இப்போ இது பாருங்க, இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இரநூத்தி பத்துக்கு தான் விற்பனை செய்திருப்பாங்களா அப்படின்னு சிலருக்கெல்லாம் கேள்வி வரும். இரநூத்தி பத்துக்கு விற்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு அதிகபட்சமான லாபம் அப்படின்னா இரநூத்தி பத்து தான். ஏன்னா ஜீரோ ஆவது மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு அதிகபட்ச லாபம், அதற்கு மேலே ஒன்றுமே கிடைக்காது. ஆனால் நட்டம் என்றால் எவ்வளோ வேணாலும் போகலாம், இது அன்லிமிட்டெட் அப்படிங்கிறது இதோட ரிஸ்க். அப்போது ப்ராஃபிட் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு லிமிட்டெட், ரிஸ்க் வந்துட்டு அன்லிமிட்டெட் அப்படிங்கிறது ஆப்ஷன் செல்லர்ஸோட கான்செப்ட். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி பத்துக்கு செல் பண்ணுறவங்க கால் ஆப்ஷனை செல் பண்ணுறவங்களுக்கு மார்க்கெட் என்ன ஆக வேண்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கால் செல்லர் ஆப்ஷன் செல்லர் வந்து செல் பண்ணியிருக்காங்கன்னா மார்க்கெட் என்ன ரியாக்ட் பண்ண வேண்டும், மார்க்கெட் வந்துட்டு என்ன ரியாக்ட் பண்ண வேண்டும் அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஏறுனா, மார்க்கெட் ஏறுனா இவங்களுக்கு என்ன வரும், லாஸ் வரும். அது ஏன்னா ப்ரீமியம் அதிகமாக போகுது. மார்க்கெட் இறங்குனா இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரப்போகுது. இதுதான் லாஜிக். அப்போ மார்க்கெட் என்ன ஆகணும், ஆப்ஷன் செல்லருக்கு, அதாவது கால் செல்லருக்கு என்ன ஆகணும், மார்க்கெட் இறங்க வேண்டும். இதே புட் செல்லராக இருந்தால் மார்க்கெட் வந்துட்டு ஏற வேண்டும். அதாவது கால் செல்லருக்கு வந்து மார்க்கெட் இறங்கணும், புட் செல்லருக்கு வந்துட்டு மார்க்கெட் ஏறணும். இது வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. கால் செல்லருக்கு மார்க்கெட் வந்துட்டு இறங்க வேண்டும், புட் செல்லருக்கு மார்க்கெட் வந்துட்டு ஏற வேண்டும். இதுதான் லாஜிக். அப்போது நம்ம கால் இரநூத்தி பத்துக்கு நீங்கள் காலை செல் பண்ணுறீங்க அப்படின்னா இது மார்க்கெட் இறங்க செய்யணும். அப்போ மார்க்கெட் இறங்கினா தான் இந்த ப்ரீமியம் இறங்கும். அப்போ இந்த ப்ரீமியம் வந்துட்டு எவ்வளவு தூரம் இறங்கும் அப்படின்னா இது வந்துட்டு இறுதி கட்டமாக ஜீரோவை நோக்கி போகணும். எப்போ எக்ஸ்பைரி எப்போ. அப்போது இது வந்துட்டு உங்களுக்கு எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் சந்தை இறங்கக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஏறக்கூடிய வாய்ப்பு எங்கே அமையும்? அப்போ வந்து சப்போர்ட் இடத்துல தான் மார்க்கெட் வந்து என்ன பண்ணும், மார்க்கெட் வந்து இறங்காது. அப்போ அந்த சப்போர்ட் இடம் வரும்போது இது வந்து ஒரு ஐம்பது ரூபாயோ இல்லை முப்பது ரூபாயோ இல்லை இருபது ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ ஐந்து ரூபாய் எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும். அப்போது இவர்கள் காத்திருந்தால் இரநூறு ரூபாய்க்கு செல்லடிச்சிட்டாங்க, அதற்கு மேலே காத்திருந்தால் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் குறைவாகத்தான் இருக்க போகுது. அதற்கு கீழே மார்க்கெட் இறங்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, செல்லடிச்சவங்க என்ன பண்ணணும், அந்த பொசிஷனை கவர் பண்ணுறக்காக பை பண்ண வேண்டும். அப்போ அது என்ன ஆகுது, இருபத்தி நாலு இரநூறுலேருந்து அந்த வில்லை இழுக்கிறாங்க. அப்போ இழுத்து மார்க்கெட் இருபத்தி நாலு நூறு அந்த மாதிரி இடத்துக்கு வருது. அப்போ இது என்ன ஆகும், இப்போ ஐடிஎம் ஆப்ஷனாக மார்க்கெட் இருக்குது, இருபத்தி நாலு இரநூறுக்கு கீழே போகும்போது இது ஓடிஎம் ஆப்ஷனாக மாறிடும். அதற்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பை கிரியேட் ஆனதுக்கப்புறம் திருப்பி இருபத்தி நாலு இரநூறை தாண்டக்கூடிய வாய்ப்பு வரும்போது என்ன ஆகும், இது ஐடிஎம்மாக மாறிடும். அப்போ என்ன ஆகும், இந்த செல் பண்ணவங்க அம்பு வந்துட்டு நம்மளுக்கு வில்லிலிருந்து இழுத்து விடும்போது அது என்னமா மாறும், இருபத்தி நாலு இரநூறுலேருந்து இருபத்தி நாலு முந்நூறு இருபத்தி நாலு ஐநூறு மட்டும் போகக்கூடிய வாய்ப்பு அமையும் போது என்ன ஆகும், ஸ்பீடு இருக்கும்போது உங்களுக்கு வேகமாக இந்த ஐம்பது ரூபா இருக்கிறவங்க மீண்டும் வந்துட்டு ஒரு முந்நூறோ ஐநூறோ போகக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துடும். அதாவது இந்த ஐம்பதுலேருந்து ஒரு ஒரு நான்கு மடங்கு ஐந்து மடங்கு ஆறு மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு வச்சுட்டாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இதற்கு உண்டு. இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கான்செப்டோட ஒன்றி பார்க்கணும். அப்போது இந்த இடத்துல கால் செல்லருக்கு நம்மளுக்கு என்ன ஆகணும், மார்க்கெட் கீழே வரணும். அப்போ கால் செல்லருக்கு எப்போ மார்க்கெட்டில் வந்து டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகமாக இருக்கும்போது. இப்போ இதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், ஸ்பாட் ஃபியூச்சர்ஸோட இது என்ன. அப்போது பாருங்கள், ஸ்பாட் மார்க்கெட் இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி மூணு, ஃபியூச்சர் மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தொம்போது இருக்காங்க. அப்போ ஒரு ஐம்பது ரூபாய் ப்ரீமியத்தில் இருக்காங்களா? இந்த ஐம்பது ரூபா ப்ரீமியம், ஒரு நூறுரூவா ப்ரீமியம், நூற்றம்பது ரூபா ப்ரீமியம் அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு மறைமுகமாக என்ன நினைப்போம்னா மார்க்கெட் வந்து மேலே போகும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா டிமாண்ட் இருக்குது, ஏன்னா ப்ரீமியத்தில் இருக்கனால டிமாண்ட் இருக்குன்னு மறைமுகமாக. அந்த இடத்துல மார்க்கெட் இறங்காதா அப்படின்னா இறங்கலாம். நம்ம நிறைய பேர் நினச்ச போது ப்ரீமியம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இறங்காது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ இறங்கலாம். இந்த இறங்கும் போது மார்க்கெட் எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறாங்களோ நீங்கள் சப்போர்ட்டை எடுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணும், யூடேன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த யூடேன் என்னவா இருக்கும்னா ஸ்பீடு ரெக்கவரி அப்படியாக அமையும். இந்த இடங்கள்ல நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சு வர்த்தகம் பண்ணணும். அப்போ சப்போர்ட்டை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இப்போ நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், கால் ஆப்ஷனாக இருந்தால் நம்மளுக்கு வந்துட்டு ஆட் பண்ணுவோம் ப்ரீமியத்தை, புட் ஆப்ஷனாக இருந்தால் மைனஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இருபத்தி நாலு முந்நூறு புட் ஆப்ஷன் நம்மளுக்கு முந்தைய நாள் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு வந்துட்டு அதோட க்ளோசிங். அப்போ இருபத்தி நாலு முந்நூறு மைனஸ் நூற்றி முப்பத்தி ரெண்டு, அப்போ எவ்வளோ வரும்? இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு இந்த இடம் வரும். மார்க்கெட்டோட லோ பாருங்க, இந்த மாதிரி தான் எதேச்சியாக நம்மளுக்கு நடக்கும். எதேச்சியாக கண்டிப்பாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு சப்போர்ட். அந்த இடத்துல நம்மளுக்கு திரும்பி மீண்டும் ஐடிஎம்மாக மாறக்கூடிய வாய்ப்பு வரும்போது யூடர்ன் அடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கும். அப்போ அது எப்போ அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் கேப் அதிகமாக இருக்கும்போது சந்தை கீழே வரும்போது புட் ஆப்ஷனை வந்துட்டு பை பண்ணுற எண்ணத்தை தவிர்த்துட்டு எந்த இடத்துல மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் இருக்கோ அந்த சப்போர்ட்டில் ப்ரீமியம் டிகே ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல யூடர்ன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் போது உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு பிக் ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பிக் ரிட்டர்ன் கிடைக்கும் யூடர்ன் அடிக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த இடத்துல அது நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு லாஸ் என்னவா இருக்கும்னா ஸ்மால், அதாவது குறைந்தபட்ச லாஸாக இருக்கும். ஆனால் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா அது ஒரு பிக் ரிட்டர்னாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இந்த மாதிரி இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதை வந்து எளிமையாக புரியும். இது கால் ஆப்ஷனுக்கு. இதே புட் ஆப்ஷன் சைடுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இருபத்தி நாலு நானூறு புட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து ஐடிஎம் புட்டாக இருக்கிறாங்க. இது நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா இருக்குது. இப்போ மார்க்கெட் இருபத்தி நாலு நானூறு தாண்டி இருபத்தி நாலு ஐநூறு கட்ட போகும்போது என்ன ஆகும், இது ஐடிஎம் புட் ஆப்ஷனாக இருந்து ஓடிஎம் புட் ஆப்ஷனாக மாறி திருப்பி மார்க்கெட் அங்கிருந்து யூடர்ன் அடித்து இருபத்தி நாலு நூறுக்கு கீழே வேகமாக வரும்போது என்ன ஆகும், உங்களுக்கு வந்துட்டு இது ஐடிஎம்மாக மா திருப்பி மீறும் மாறிடும். அப்போ திருப்பி அங்கிருந்து மார்க்கெட் வேகமாக கீழே இறங்கும் போது இதோட ரிட்டர்ன் அப்படிங்கிறது மிக வேகமாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த எப்போவுமே அந்த வில்லை எய் எய்தும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபோர்ஸ் இழுத்து விடும்போது தான் இருக்கும். அப்போ அந்த இழுத்து அப்படிங்கிறக்கு ஓட இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து I T M to O T M, O T M to I T M அப்படிங்கிற கான்செப்டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் வேறு மாதிரி யோசித்தா மட்டும்தான் பங்கு சந்தையில் இருக்க முடியும். அப்போ புட் ஆப்ஷனுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்தாங்க, அப்போ இதில் டிஸ்கவுண்டில் இருக்காங்க. அப்போ டிஸ்கவுண்டில் இருக்கிற டிஸ்கவுண்ட்னா என்ன அப்படின்னு திருப்பி கேள்வி வரும். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைந்துடும். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு ஸ்பாட் இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஃபியூச்சர் இருக்கிறது வந்து டிஸ்கவுண்ட். அப்போ இந்த டிஸ்கவுண்ட் இருக்கக்கூடிய இடத்துல மார்க்கெட் வந்துட்டு கீழே தான் போகணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் மார்க்கெட் மேலே போகக்கூடாதுன்னா போகலாம். ஆனால் மேலே போன மார்க்கெட் யூட்டர்ன் அடித்து திரும்பிச்சுன்னா அது வேகமாக இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ரெசிஸ்டன்ஸ். அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கால் ப்ளஸ் ஸ்ட்ரைக்கோட ப்ரீவியஸ் க்ளோஸ் அண்டு நம்மளுக்கு ஹை, இதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப எளிதாக உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த இடங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல நீங்கள் ட்ரேடு பண்ணீங்க, நீங்கள் பையராக இருந்தீங்கன்னா ஆப்ஷன் பையராக நீங்கள் நீண்ட நாள் சந்தையில் இருக்கலாம். தினம் தினம் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போது ஒரு எக்ஸ்பைரியில் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய இடம் ஒவ்வொரு எக்ஸ்பைரியில் இருந்தே ஆகணும். அப்போ அந்த இடங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து வியாபாரம் செய்ய முற்படுங்க. இது உங்களுக்கு மிக உதவமாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.